இந்த சக்கிரதார யோகம் அப்படின்றது ஒருவரோட ஜாதகத்தில் அவருடைய ஜென்ம லக்னம், அந்த பிறந்த லக்னம் முதல் தொடர்ந்து ஆறு ராசிகளில் லக்னத்திலிருந்து தொடர்ச்சியாக ஆறு கட்டத்தில் இடைவிடாது கிரகங்கள் இருந்தால், இந்த ஒன்பது கிரகங்களில் ஒரே ஒரு கிரகம் மட்டும் தாண்டி வரும். எப்போவுமே ராகு கேதுக்கள் ஒன்றோட ஒன்று சேராது. ஒன்று ஒரு இடத்துல இருந்தால் இன்னொன்று அதுக்கு நேராக ஏழாம் இடத்துல இருக்கும்னு தெரியும் நம்மளுக்கு. ஸோ அதை தவிர அப்போ மிச்சம் இருக்கிற அந்த எட்டு கிரகங்களும் ஒரே அந்த ஆறு ராசிகளில் தொடர்ந்து இருந்துச்சுன்னா இந்த சக்கரதார யோகம் அப்படின்ற ஒரு யோகம் அவருக்கு ஏற்படும். இதனுடைய பலனாக அந்த ஜாதகர் வந்து ரொம்ப வசதியானவராக, பண வசதி மிக்கவராக இருப்பார். அதுபோக நல்ல ஸ்ட்ராங் பாடின்வாங்கள்ல, தேக பலம் கொண்டவராகவும், அதே நேரத்தில் குணம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட் நேச்சராக ஒரு சாந்த குணமாக இருப்பார். கடவுள் நம்பிக்கை உடையவராகவும் இருப்பார். அதே மாதிரி பேச்சு திறமையில் ரொம்ப வல்லவராக இருப்பார். பொதுவாக உண்மையவே பேசுவார்னு நம்ம எடுத்துக்கலாம். ஞான மார்க்கத்தில் அதிகம் பற்றுள்ளவராக இருப்பார். அதனாலேயே என்னவோ அந்த பக்தி மார்க்கத்தில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு உண்மையை பேசுவாருன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில குவாலிட்டிஸ் இருக்கிறதுனால, வசதி இருக்குது, கடவுள் நம்பிக்கை இருக்குது, பேச்சு திறமை இருக்குது, அதுலேயும் உண்மையவே பேசுகிறாரு, ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு உள்ளவராக இருக்காருன்றதுனாலேயே இவரை தேடி உயர்ந்த பதவிகள் தேடி வரும். மந்திரி பதவியாக கூட அடையக்கூடிய, அதாவது மந்திரியாகக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு. உலகத்தவரால் அறிஞர் என்று போற்றப்படுவார். இவர் வந்து எப்படின்னா வேர்ல்டு வைடு பெரிய நாலெட்ஜபிள் பர்சன் அப்படின்னு போற்றப்படக்கூடிய அளவில் இருப்பாருன்னு புரிஞ்சுக்கலாம்.